உன் சத்துருக்களை உன்னுடைய கையிலே ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார்.
உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவன் உன்னிடத்தில்
அசூசியான காரியங்களை கண்டு உன்னை விட்டு, அப்போ பாளையத்துக்குள் ஆண்டவர் உலாவுகிறார்.
போகாதபடிக்கு.
உன் பாளையம் சொல்றது உன்னுடைய சரீரம், உன்னுடைய வீடு, நம்முடைய ஊழியம். இதுல ஆண்டவர் என்ன செய்யணும்னா உலாவணும். இந்த ரெண்டும் அங்கே நிறைவேறலைங்க. கடைசியா நீங்க வெளிப்படுத்தல முடியும் போது பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் ஆரம்பிக்கும் போது ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவர் உலாவினார். இந்த வெளிப்படுத்தல் முடியும் போது உலாவுதலோடையே முடிகிறது. வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே தேவன் 7 நட்சத்திரங்களை கைகளிலே ஏந்தி கொண்டு குத்து விளக்குகள் மத்தியிலே என்ன செய்கிறார்? உலாவுகிறார். எதுக்கு உலாவுகிறார்? எதுக்கு உலாவுகிறார்? உன்னை ரட்சிக்க, உன் சத்துருக்களை உன்னுடைய கையிலே ஒப்பு கொடுக்க. தேவன் நம்முடைய சபையிலே உலாவுகிறார், உங்கள் வீட்டிலே உலாவுகிறார், உங்கள் வாழ்க்கையிலே உலாவுகிறார். அவர் எங்க போயிடக்கூடாது அப்படின்னு சொன்னா, அசூசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு என்ன செய்யக்கூடாது? போயிடவே கூடாது. அதனால தான் நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்கள் தூரம் இருந்து வரும்பொழுது அவங்கள வந்து எல்லாரும் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அந்த பிலேயாம்னு ஒருத்தன் இருக்கான், அவனை பாலாக்கு ராஜா கூப்பிட்டான். அவன் சொன்னான், நீ ஆசீர்வதிக்கிற ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீர் வந்து ஒரு வார்த்தை ஆசீர்வதியும். அவன் தூர தேசத்திலிருந்து ஒருவனை கூட்டு வந்தான், குறி சொல்றவனை. எதுக்குன்னா இந்த ஜனங்களை சபிக்கிறதுக்கு. இந்த ஜனங்களை அவன் வந்திருக்கிறான் ஜனங்களை சபிக்கிறதுக்கு. அவன் 7 பலிபீடங்களை கட்டி 7 காளைகளை செலுத்தி அவன் அந்த சபிக்கிற வார்த்தைகளை தேடுறான். வேதம் சொல்லுது கடைசியா இந்த ஜனங்கள் யாரு? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் ராஜாவினுடைய ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே. எண்ணாகமத்தின் புஸ்தகம் தயவு செய்து 23ஆம் அதிகாரம் 21 வாசிங்க.
அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர்,
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார்.
ராஜாவின் ஜெய கம்பீரம்,
ராஜாவின் ஜெய கம்பீரம்
அவர்களுக்குள்ளே இருக்கிறது.
ஏன் அவங்கள ஜெயிக்க முடியாது? அவங்க சின்ன கூட்டம், அவங்க பிரபலமான ராஜாக்களை சங்கரிக்கிறாங்க. ஜெயத்துக்கு மேல ஜெயம், வெற்றிக்கு மேல வெற்றி. அவங்க வாழ்க்கையில தோல்வியே இல்லை, எல்லாம் வெற்றி எடுத்துட்டு வர்றான். நீங்க யோசித்து பாருங்க, இவங்க யார் தெரியுமா? யுத்த பழக்கம் இல்லாதவங்க.
கல்வி அறிவு இல்லாதவங்க, பல வருஷங்கள் அடிமைகளாக இருந்தவங்க, பல வருஷங்கள் செங்கச்சூளையிலேயே வேலை செய்தவங்க, ஜீவனை கூட கசப்பாய் எண்ணினவங்க, கல்வி அறிவில்லாத மனிதர்கள் யாரை ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு முன்னால ஒருத்தன் நிற்க முடியல. எத்தனை சேனைகள், குதிரைகள், ரதங்கள் எதெல்லாம் வந்தாலும் ஜெயிக்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? அவன் சொல்றான், நீ அவங்களை ஜெயிக்க முடியாதுப்பா. அங்க யார் இருக்கா உள்ள? கர்த்தர் இருக்கிறார். அவருடைய ஜெய கம்பீர் அங்க இருக்கு. ஆகையினால நீ அவங்களை தொடவே முடியாது, நீ அவங்களை மேற்கொள்ளவே முடியாது. ஆனா ஒண்ணு செய்யலாம்ப்பா. நான் அடிக்கடி சொன்னாலும் பயத்தோடு சொல்றேன், உங்களுக்கு சொல்றேன். அவன் என்ன சொல்லி கொடுத்தான் தெரியுமா? இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாதா? திருப்ப முடியாதா? கூடாது. முடியுமா முடியாதா? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை திருப்ப முடியுமா முடியாதா? முடியாதா? முடியும். நல்ல பயத்தோடு சொல்றேன், நடுக்கத்தோடு சொல்றேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை ஒரு மந்திரவாதி திருப்ப முடியும். அவன் சொன்னா, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், நான் என்ன செய்யக்கூடாது? திருப்பக்கூடாது. அப்படின்னா திருப்ப முடியும். ஏன் தெரியுமா? அவன் அதுக்கப்புறம் தான் சொன்னான், ஏன் அவரை இந்த ஜனங்கள் ஜெயிக்க முடியாதுன்னா, அங்க உள்ள யார் இருக்கா? கர்த்தர் இருக்கார். அவர் இருக்கிற வரைக்கும் இவங்களை யாரும் கை வைக்கவே முடியாது. ஆனா ஒண்ணு செய்யலாம்ப்பா, அவரை துரத்துறது ரொம்ப ஈஸி. இவங்களை துரத்த முடியாது. யாரை துரத்திடலாம்? அந்த சேனை தலைவர் இருக்கார, அவரை துரத்திடலாம். அவர் எங்கதான் இருப்பார்னா பரிசுத்தத்தின் மத்தியில தான் இருப்பார். அவர் சொல்லியிருக்கிறாரு, உன் சத்துருக்களை நான் கையில ஒப்பு கொடுக்க, நான் உன்னை ரட்சிக்க உன் நடுவில் நான் இருக்கிறேன். உன் பாளையத்துக்குள்ள அசூசியான காரியம் வந்துருமானா நான் போயிருவேன். நான் வந்து போராடல மாட்டேன். உன் வீட்டை விட்டு நான் போயிருவேன். நான் சொல்லாமலே போயிருவேன். போஸ்ட் கார்டு போடாமலே போயிருவேன். சொல்லாமலே போயிருவேன். நீ என் பாளையத்தை மட்டும் அசுத்தம் ஆக்கிட்டேன்னு சொன்னா நான் போயிருவேன். அப்ப அவன் சொல்லி கொடுத்தான், இந்த பாரு, அந்த ஆண்டவர் போராட மாட்டாரு. அவரை துரத்தணும்னா இந்த பாளையத்தை நீ அசுத்தம் ஆக்கிட்டேன்னா போதும், அவர் சொல்லாமலே ஓடிடுவாரு.
நல்ல ஐடியா கொடுத்தான். என்ன பண்ணான்னு தெரியுமா? அவன் யுத்தத்தினால் செய்ய முடியாததை, வேறு வல்லமையான காரியங்களை செய்ய முடியாத அவன் இந்த மோவாபிய அழகுள்ள பெண்களை கண்டுபிடித்து இஸ்ரவேலின் பாளையத்திலே வாலிபர்களை விபச்சாரர்களாக மாற்றினான். வேசித்தனம் செய்வதற்கு அனுப்பினான். விக்கிரக ஆராதனைக்கு படைக்கப்பட்ட விருந்துகளை அவன் கையில கொண்டு வந்தான். நீங்க என்ன கேட்டு வராங்க? இவங்க டெய்லி பாட்டு என்ன தெரியுமா? ஆராதனை என்ன? இறைச்சி மன்னாதானா இருக்கு, இறைச்சி இல்லை. மேகம் போகுது முன்னால, அக்னி போகுது முன்னால, இறைச்சி இல்லை. கர்த்தர் எங்களோடு இருக்கிறாரு, இறைச்சி இல்லை. இதே தானா இறைச்சி இல்லை. பார்த்தான், உங்க ஆண்டவரை கும்பிட்டா உனக்கு இறைச்சி கிடைக்க கிடைக்காதப்பா, உனக்கு தரேன் பாரு இறைச்சி, அழகாக வறுத்து நல்லா சிக்கன் ஃப்ரை, மட்டன் ஃப்ரை, பன்னி ஃப்ரை, என்னெல்லாம் தின்னக்கூடாது அத்தனை ஃப்ரையும் பொறிச்சு அழகான பெண்கள் கையில் கொடுத்து, பிரதர் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறீங்க, நீங்கள் இறைச்சி தின்னு ரொம்ப நாளாச்சு, இந்தாங்க இறைச்சியை பிடிங்க. அவன் இறைச்சியும் பிடிச்சான், இறைச்சி குழந்தைவளையும் பிடிச்சான். முடிவு என்ன தெரியுமா? 25,000 பேர் ஒரே நாளிலே பட்டயம் இல்லாமல் கொல்லப்பட்டார்கள். இன்றைய கிறிஸ்தவ வீடுகளிலே, கிறிஸ்தவ சபைகளிலே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சத்துரு செய்கிற மிக தந்திரமான வேலைதான். கர்த்தருக்காய் பிரகாசித்த தேவனுடைய பிள்ளைகளை அவன் விழ தள்ளவே முடியாது. அவங்க ஆசீர்வாதத்தை மாற்றவே முடியாது. குடும்ப ஆசீர்வாதத்தை மாற்றவே முடியாது. ஊழிய ஆசீர்வாதத்தை மாற்றவே முடியாது. ரொம்ப ரகசியமா செய்யறான் ஒரு வேலை. நான் சண்டைக்கே வரமாட்டேன் பிரதர், நான் வம்புக்கே வரமாட்டேன். உன் வீட்டுக்குள்ள இச்சைகளை கொண்டு உள்ள வச்சிட்டேன்னு சொன்னா நீ தொலைஞ்ச. ஆண்டவர் போயிட்டாரு. தேவனுக்கு விரும்பாத காரியங்கள் அதனால தான் ஆண்டவர் சொன்னார், அருவருப்புகளை உள்ளே கொண்டு வராதே, சாபத்தீடானதை கொண்டு வராதே. உனக்கு ஆண்டவர் வீடு கொடுத்திருக்காரு, உன் வீட்டுக்குள்ள என்ன கொண்டு வரணும்னு உனக்கு தெரியும். இதை கொண்டு வந்த ஆண்டவர் உள்ள இருப்பாரா? இந்த பொருளை உள்ள வச்ச ஆண்டவர் உள்ள இருப்பாரா? என் வாழ்க்கையில ஒன்று அறிஞ்சிருக்கணும், தேவன் ஒரு சின்ன அசுத்தத்துக்கும் தேவன் இருக்கவே மாட்டார். ஆகையினால் இன்றைக்கு வாலிபர்கள், கன்னியர்கள், பெரியோ சிறியோ, அவங்க எல்லாரும் அவன் செய்கிற ஒரே ஒரு காரியம், வேற ஒன்னையும் செய்யறதில்லை. அவர்கள் இச்சையை தூண்டுகிறான், அவர்களுடைய மாம்சத்தை தூண்டுகிறான்.
அவர்களை எப்படி ஆயில் அருவருப்பாக்க நினைக்கிறான். அவங்களை அருவருப்பாக்கிட்டா அவனுக்கு ஒன்று தெரியும், கர்த்தர் விலகிடுவாரு, அவன் வேலை ரொம்ப ஈஸியாயிடும். என் அருமையான கர்த்தருடையவர்களே, ஆகினால் தான் வேதம் சொல்லுது, உலகத்தையும் உலகத்தின் இச்சைகளை அன்பு கூறாதிருங்கள். உங்க ஆண்டவர் விட்டு விலக வேண்டியதா இருக்கும். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.